எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு நியூ ஹோலாண்ட் முப்பத்தி ஆறு முப்பது ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ரொம்பவே லோ பட்ஜெட் டிராக்டருங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த நியூ ஹோலாண்ட் முப்பத்தாறு முப்பதோட மேனுஃபேக்சர் இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஹெச்பி வந்து உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டியரிங் உங்களுக்கு நார்மல் ஸ்டியரிங் வருங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு வருதுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கில் வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு ஊக்குப்பேட்டு மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. டாப்பு பம்பர் எதுவுமே அவைலபிள் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு இருபதுலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க, நல்லா தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்படாது, நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு கழுவாமல் இருக்கிறதுனால வண்டி எப்படி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட டிராக்டரை நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. ஐம்பத்தஞ்சு ஹெச்பியில் ரொம்பவே லோ பட்ஜெட் டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருங்க. இதில் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு படி ஏழு அடி ஒம்பது அடி ரொட்டேட்டர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு டாப்பு மட்டும் அவைலபிள் இல்லை. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டர் வேணுங்கிற கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவருக்கு வண்டி இருக்கான்னு கேட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட கண்டிஷனை புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.